இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற நிலைமையை பற்றி நான் சொல்ல போனால், முதல் தடவையாக எங்களுக்கு இந்த வாய்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது. எல்லோரும் ஒன்றாக சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த நேரத்திலே நாங்கள் ஒன்று சேர்ந்தால் எவ்வளவு விஷயங்களை சாதிக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு ஏற்படும். அப்படி எல்லாத்தையும் நாங்கள் மறப்போம். இன்றைக்கு இந்த இனம் காப்பாற்றப்பட வேண்டாம் இருந்தால், இப்போ தமிழ் அரசு கட்சியை பல இடங்களில் சேர்ந்து விட்டார்கள். அவர்கள் சேர்ந்து சந்தோஷம் எனக்கு. நான் அவங்களோட போய் சேர மாட்டேன். நான் தமிழர் கூட்டணியின் தலைவர் என்ற முறையில் நான் இன்றைக்கு பகிரங்கமாக ஒரு அழைப்பு விட விரும்புகிறேன். ஒரே ஒரு கட்சி தான் எங்கள் மத்தியில் இருக்க வேண்டும் சொன்னால், உடனடியாக தமிழரசு கட்சியில் உள்ள அத்தனை பேரும் தமிழர் விடுதலை கூட்டணியை வந்து சேர வேண்டும். சேர்ந்து ஒரே கட்சியாக இயங்க வேண்டும். உண்மையிலேயே உங்களுக்கு இந்த நாட்டிலே இந்த நாடு ஒற்றுமையாக எங்களுடைய பிரச்சனை தீர்த்து வைக்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தால், என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், எந்த நிமிடம் நீங்கள் ஒன்று சேர்ந்து இங்கே வருகின்றீர்களோ, இந்த என்னுடைய இந்த காரியாலயத்தை 100 கோடிக்கு விற்கக்கூடிய பெருமதிக்கு ஏற்பட்டிருக்கின்ற காரியாலயத்தை அந்த கட்சிக்கென்று நான் தர தேவையில்லை, அந்த கட்சிக்கென்றே வாங்கி வச்சிருக்கின்றேன். என்றைக்கு நீங்கள் தமிழர் விடுதலை கூட்டணி சேருங்களோ, 100 கோடி வருமானியான வீட்டுக்கு நீங்கள் சொந்தக்காரர் வாரீர்கள். மனதில் கொண்டு இன்றைக்கு இவ்வளோ ஒரே ஒரு படி ஒன்று சேர்வது, ஒரே ஒரு தீர்வு, இந்தியன் மாடல். எல்லோரும் அதுக்கு ஆதரவு. அதுக்கு இதுவரையில் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை.